வணக்கம், நான் உங்க chef Muralidharan. Welcome to Chef Madras Murali kitchen. ரொம்ப நாளா நான், அதாவது ரொம்ப நாளுங்கிறத விட கிட்டத்தட்ட ரொம்ப மாசங்கள், கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு மாதம் ஆச்சு நான் வீடியோ போட்டேன். காரணம் என்னன்னா ரெண்டு விஷயம். ஒன்று வந்து என்னுடைய பர்சனல் ப்ராப்ளம், அதாவது என்னுடைய குருநாதர் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளஸ் வந்து என்னுடைய அண்ணன் அவருடைய இழப்பு எனக்கு ரொம்ப பெரிய கஷ்டமாக இருந்தது. அதனால என்னால் வீடியோ போட முடியாமல் இருந்தது. ரெண்டாவது, நான் ஒரு பெரிய கார்பரேட் கம்பெனியில் கார்பரேட் ஷெஃபாக ஜாயின் பண்ணேன். ஸோ இந்த ரெண்டும் வேலை எனக்கு டைட் ஆனதுனால என்னால் வீடியோ போட முடியல. இருந்தாலும் என்னுடைய சேனலுக்கு தொடர்ந்து நிறைய பேர் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்லாம் போடுறீங்க. இது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் இனி வரும் காலங்களில் தொடர்ந்து வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காக நான் வீடியோ போட போகிறேன். வீடியோ என்னங்கிறத பார்ப்போமா? என்னென்ன தேவையான பொருட்கள் அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா நூறு கிராம் அளவுக்கு பொரி எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு பாக்கெட்டு தொண்ணூற்றி நாலு கிராம் இருக்கு. நான் கொஞ்சம் அடிஷ்னலாக சேர்த்துக்கிட்டு நூறு கிராம் எடுத்திருக்கேன். அதே மாதிரி அரிசி மாவு நூற்றி பதினாலு கிராம நூற்றி இருபது கிராமா நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த பொரியை நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து தண்ணியில போட்டு ரெண்டு தரம் அலசிட்டேன். இப்போ அலசறதுக்கு தான் ஊற வைக்கிறேன். அதாவது வந்து அலசி ப்ளஸ் ஊற வைக்கணும். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், ஃபர்ஸ்ட் தண்ணியில போட்டிருக்கேன். இதை போட்டு ரெண்டு தரம் அழுத்துறேன். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழுத்தி அலசிருங்க. ஏன்னா அதுல மண்ணு இருக்கும், அப்புறம் கழுக்கு இருக்கும். ஸோ இதை எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு நாம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பொரியை அழகா வந்து நல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு ஊற வைக்கணும். நீங்க கேட்கலாம், பொரி ஊற வச்சா ஒரு மாதிரி நை நைன்னு ஆயிடாதா, வந்து ரொம்ப பஞ்சு மாதிரி ஆகி மாவு பேஸ்ட் மாதிரி ஆயிடுமே என்ன? ஊற வச்சாதான் நல்லா இருக்கும். இல்லைன்னா பொரி அந்த மாவோட மேஷ் ஆகாது. ஸோ இப்போ பொரியை வந்து நான் அலசிட்டு கைகளில் புழியிறேன். நான் புழிஞ்சு என்ன பண்ணிடுவேன், ஒரு பாத்திரத்துல எடுத்து வச்சுப்பேன். இந்த பொரி வடைக்கு வந்து ரொம்ப சிம்பிளான வடை. உளுந்து வடையாவது ஊற வச்சு பண்ணணும், போனோம் வரணும். இது வந்து வாங்கிட்டு வர்ற நேரம் தான். ஸோ இந்த பொரியை ஊற வச்சாச்சு. ஊற வச்சு புழிஞ்சு நாம ஒரு பாத்திரத்துல சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், மூணு பச்சை மிளகாய், நூத்தி இருபது கிராம் அரிசி மாவு, நூறு கிராம் பொரி. இதுக்கு நான் வந்து என்ன பண்ணிருக்கேன், மூணு பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு பத்து கிராம் அளவுக்கு இஞ்சி, இது எல்லாத்தையும் எடுத்து நான் என்ன பண்ணியிருக்கேன் போட்டுட்டு இது கூட வந்து என்ன பண்றேன், சால்ட் வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் போடுறேன். ஒரே ஒரு ஸ்பூன் வந்து பெப்பர் போடுறேன். முழு பெப்பர் போட்டிங்கன்னா நமக்கு நல்லா இருக்காது அப்படிங்கிறதுக்காக தான் பெப்பர் பவுடரா போட்டிருக்கேன். இது கூட ஒரு ஒரு சின்ன ஸ்பூனால ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டிருக்கேன். அப்புறம் ரெண்டு கிராம் அளவுக்கு தயிர் ஊற்றிருக்கேன். ஸோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா முன்னூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு வருது. இது வந்து நமக்கு டோட்டல் வெயிட்டு. நமக்கு வந்து அரிசி மாவு ஒரு நூத்தி இருபது, பொரி ஒரு நூறு, இருநூத்தி இருபது, தயிர் ஒரு நூறு, முன்னூத்தி இருபது கிராம். மேற்கொண்டு இந்த இஞ்சி பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்க்கறது எல்லாம் சேர்த்து ஒரு முன்னூத்தி ஐம்பது கிராம் வரைக்கும் வருது. இப்போ இந்த மாவு, அரிசி மாவு, பொரி எல்லாம் இஞ்சி பச்சை மிளகாய் எல்லாம் போட்டதை வடை மாவு மாதிரி பிசைங்க. கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கணும், ரொம்ப தண்ணி தெளிச்சிடாதீங்க. ஏன்னா பொரியும் மாவு, இந்த அரிசி மாவு கொஞ்சம் அதில் மிக்ஸ் ஆகிறதுக்கு தான் தண்ணி. நான் தண்ணி சேர்த்து தெளிச்சுக்கிட்டு இப்போ வடை மாவு பதத்துக்கு நான் கொண்டு வந்துட்டேன். பார்த்தீங்களா, கைகளில் உருட்டுறது எப்படி உருட்டுறேன் பார்த்தீங்களா? சேம் உளுந்து வடை எப்படியோ அதே மாதிரி தான் இருக்கும். மாவு மட்டும் அதில் நை வழவழுன்னு இருக்கும், இதில் வந்து அந்த பொரியினுடைய கொஞ்சம் தன்மை தெரியும். நம்ம அதாவது வந்து உளுந்து வடை வந்து ஒன்றும் பாதியமாக உடைச்சி போடுவோமே அந்த மாதிரி இருக்கும் இந்த வடை மாவு பார்த்தீங்கன்னா. ஸோ இப்போ இந்த வடை பதத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் என்ன பண்ணியிருக்கேன், இதுக்கு ஆயில் வைக்கிறேன். ஆயில் வந்து ஃபர்ஸ்ட் போடும்போது மிதமான தீயில போடுங்க. அப்புறமா நாம வந்து கொஞ்சம் ஃபயர் ஏற்றிக்கலாம். குறிப்பாக ஃபயர் வந்து கொஞ்சம் நல்லா நிறையா இருக்கணும். ஏன்னா அரிசி மாவு, பொரி, அடுத்தது வந்து தயிர் இதெல்லாம் சேர்த்ததுனால வடை கொஞ்சம் எண்ணெய் குடிக்கும். அதனால நீங்கள் ஃபயர் ஸ்லோவாக வச்சு போட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப எண்ணெய் குடிச்சிதுன்னா கைகளில் எண்ணெய் நிறையா இருக்க மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, நல்லா ஃபயர் ஃபஸ்ட்டு போடும்போது நார்மல் வச்சுக்கிட்டு அப்புறம் வேக வேக ஃபயர் வந்து நல்லா பெருசாக வச்சு ஃபுல் ஃபயர் வச்சு போடுங்க. போட்ட பிறகு நல்லா திருப்பி திருப்பி விடுங்க. கொஞ்சம் நேரம் ஆகும் வேகிறதுக்கு, ஏன்னா அரிசி மாவும் பொரியும் தான், கொஞ்சம் வேகிறதுக்கு லேட்டாக தான் ஆகும். நல்லா திருப்பி திருப்பி விட்டு அந்த சிவக்க வடையினுடைய கலர் வந்த பிறகு நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா முட்டை பொரி, அதாவது இது வந்து முட்டை பொரின்னு தான் சொல்லுவாங்க. இந்த பொரியில செய்யக்கூடிய வடை ரொம்ப கிறிஸ்மஸ் ஜாஸ்தி இருந்தது, டேஸ்ட் நல்லா இருந்தது. இது வந்து ரொம்ப சிம்பிளா இருந்தது. நான் செய்யறதுக்கு எனக்கு ரொம்ப சிம்பிளா தான் இருந்தது. அந்த பொரி வாங்கிட்டு வர்ற நேரம் மட்டும்தான். ஸோ இது வந்து கேட்ரிங் பசங்களுக்கு நான் இன்னும் கூட சொல்றேன், நீங்க முன்னூத்தி ஐம்பது கிராமுக்கு எனக்கு இருபது வடை வந்தது. உங்களுக்கு ஒரு கிலோ பொரி போட்டீங்க, ஒரு கிலோ ஒன்னே கால் கிலோ அரிசி மாவு போட்டு மொத்தமா ஆறு கிலோ ஈல்டு வருது அப்படின்னா மாவு, அதாவது தயிர், அரிசி மாவு, பச்சை மிளகாய், இஞ்சி இதெல்லாம் போட்டு ஈல்டு வந்து ஆறு கிலோ வந்தது அப்படின்னா நூத்தி ஐம்பது கிராம். இப்ப நான் போட்டிருக்க வடை வந்து இருபது கிராம் ஒரு சைஸுக்கு போட்டிருக்கேன். நீங்க நாற்பது கிராம் சைஸுக்கு போடுறீங்க அப்படின்னா நூத்தி ஐம்பது வடை தாராளமா வரும். நமக்கு ஒரு கிலோ உளுந்துக்கு வந்து அறுபது வடை தான் வரும் நாற்பது கிராம் சைஸ்ல. ஸோ இதுல வந்து உங்களுக்கு நூத்தி ஐம்பது வடை வருது. காஸ்டிங் விதத்துல பாத்தீங்க அப்படின்னாலும் கிட்டத்தட்ட ஒரு நாலு ரூபாக்குள்ள தான் வரும். இதே உளுந்து வடையா இருந்தா ஒரு அஞ்சு ரூபா வரைக்கும் வரும். இது ஒரு ரூபா ஒன்னா ரூபா கிட்டத்தட்ட உளுந்து வடை கம்மி. ஸோ கேட்ரிங் பசங்க பிளஸ் வந்து கேட்ரிங் வச்சிருக்கவங்க, பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு இந்த வடையை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரா செய்யலாம். ஒரு வடை நாற்பது கிராம் மணி போட்டீங்க அப்படின்னா ஒரு கிலோ முட்டை பொரி பிளஸ் வந்து ஒரு கிலோ அரிசி, ஒன்னே கால் கிலோ அரிசி மாவு, ஒரு கிலோ தயிர், இஞ்சி, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்தீங்கன்னா ஆறு கிலோ அளவுக்கு ஈல்டு வரும். அப்போ நமக்கு நூத்தி ஐம்பது வடை வரும். ஸோ பார்த்தீங்களா, வடை என்ன ஷேப்ல அழகா போட்டுருங்க, நல்ல கிறிஸ்ப்னஸ் இருந்தது. ஸோ இந்த பொரியை பொரி வடையை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஈஸியான மெத்தடில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ரொம்ப ஈஸி இந்த வடை செய்யறது. கேட்ரிங் பசங்களும் நல்லா புரிஞ்சுக்காங்க. ஒரு வடை வந்து மேக்சிமம் நாலு ரூபாக்குள்ளே தான் வருது.
CHEF MADRAS MURALI கிச்சனில் செஞ்ச இந்த டிஷ்ஷை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்து உங்களுடைய ஃபீட்பேக்கை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரி வேற ஒரு டிஷ்ல வேற எபிசோட்ல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஷெஃப் முரளிதரன். நன்றி, வணக்கம்.